இந்தியா முழுக்க நம்ம செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம இந்த இன்னைக்கு இந்த விழாவை சிறப்பு விருந்தினர்களா ரெண்டு பேரை கூப்பிட்டுருக்கோம். பசுமை இந்தியா, பசுமை இந்தியான்ற இயக்கத்திலிருந்து மிஸ்டர் அருண்குமார், மிஸ்டர் இளையராஜா அவங்க வந்து நம்ம சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் மிஸ்டர் ஜான், அவர் ஜான், மூணு பேர் இவங்க வந்து இந்த இயக்கத்தில் இருக்காங்க. ஜான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கேர்ல இருந்தவர். ஸோ இவங்க வந்து நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. நாம வந்து இனிமேல் நாம வந்து இந்த பூமி மாசுபடுறத, பிளாஸ்டிக் மூலியமா மாசுபடுறதை எப்படி தடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து சில சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சில உறுதிமொழி எடுத்துக்கிட்டு நாம வந்து ஃபியூச்சர்ல அதெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம கம்பெனிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிற அங்கே இருவரையும் நம்ம அனைவரது சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
Tafe கம்பெனி ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் வணக்கம். எங்களை இங்கே சிறப்பு விருந்தினராக வரவேற்றதுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு என்வாயர்மெண்டல் டே, அது குறித்து தான் இங்கே மரக்கன்று நட வந்திருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிகையில் பசுமை இந்தியான்ற சங்கம் வந்து கடந்த ஒரு இருபது வருஷமாக நாங்கள் தொடர்ந்து மரக்கன்று நட்டுட்டு வரோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, அப்புறம் வந்து சர்ச்சு, கோயில் போன்ற பொது இடங்களில் வந்து தொடர்ந்து நாங்கள் மரக்கன்று நட்டுட்டு வரோம். கடந்த இருபது வருஷமாக பள்ளி குழந்தைகளுக்கும் மரக்கன்றுகள் கொடுத்துட்டு வரோம். ஸோ இதெல்லாம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூமியோடைய நிலப்பரப்பில் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் வந்து மரங்கள் இருக்கணும். ஆனால் தற்போது வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ அந்த பதினஞ்சு பதினோரு பர்சன்ட்டை வந்து சமன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு செயல்களை செஞ்சுட்ருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு என்வாயர்மெண்டல் டே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து நம்ம ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து இது அறிவிக்கப்பட்டது. ஸோ இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பூமி சூடாவது, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் பொல்யூஷன், காற்று பொல்யூஷன், அப்புறம் பருவநிலை மாற்றங்கள், இதெல்லாம் வந்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் வந்து இந்த டே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை வருஷம் வருஷம் நம்ம நினைவு கூர்ற விதமாக வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கம்பெனியில் இதை நினைவு கூறும் விதமாக வந்து மரக்கன்று நட வந்திருக்கோம். நன்றி.
காலை வணக்கம் அனைவருக்கும்.